குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான், நான்காம் இடத்துல சுக்கிரன், ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் கேது, ஆறாம் இடத்துல செவ்வாய், பதினோராம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி பாருங்கள், செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். செப்டம்பர் பதினாலாம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி புதன் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல சொந்த வீட்டில் அமர இருக்கிறார். செப்டம்பர் பதினேழாம் தேதி பாருங்கள் சூரியன் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். இதான் பாருங்கள் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரையும் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்து லாபாதிபதி சனி பகவானினுடைய பார்வை பெறுகிறார். பாருங்க, இது ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை சனி பார்க்கறதுனால செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு புது வேலை கிடைக்கும். அதாவது வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் புது வேலை கிடைக்க இருக்கிறது செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்குள்ளே. அதே போல் உங்களுடைய ஆசைகள் நிறைவேற இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் பாருங்கள் நன்மையில் முடிய இருக்கிறது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்குள்ளே ஏதோ ஒரு வெளிநாடு போகணும், ஒரு காரியத்தை சாதிக்கணும், ஒரு அதிகாரியை போய் பார்க்கணும் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் ஒரு சிறப்பான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லாங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை ஆறாம் இடத்தில் அமர்ந்து லாபாதிபதி சனியினுடைய பார்வை பெறுகிறார். அப்போ பாருங்கள், உங்கள் ராசிக்கு அதிபதியை சனி பார்க்கறதுனால நினைத்தது நிறைவேறும். அவர் வந்து உங்களுக்கு லாபாதிபதிங்கிறதுனால, மேலும் பத்தாம் அதிபதிங்கிறதுனால உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை தேடி காத்திருக்கிறவங்களுக்கு புது வேலை கிடைக்குங்க செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்குள்ளே மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியை ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மன தைரியத்தை கொடுக்கும். பாருங்கள், எடுத்த காரியத்தில் வெற்றியை கொடுக்கும். சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரையும் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்துமே நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லாங்க. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். பொதுவாக ராசிக்கு அதிபதி ராசியை பார்க்கறது பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். அதாவது திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரும். அதே போல் எங்கே போனாலும் ஒரு காரியம் வெற்றியில் முடியும். உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே போல் பாருங்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும். உத்தியோக விஷயத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும்.
பிரயாணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, அதில் பாருங்கள் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதே போல் வியாபாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். செப்டம்பர் பதிமூன்று தேதிக்கு பிறகு பாருங்கள் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்குங்க வியாபாரத்துறையில் இருப்பவங்களுக்கு. அதே போல் ஒரு தொழில் பண்ண போகிறீங்க, கூட்டம் ஏதாவது தொழில் பண்ண போகிறீங்க, ஏதாவது ஒரு தொழில் பார்ட்னர் கிடைக்கணும் அப்படின்னா செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு புதிய தொழில் பார்ட்னர் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மேஷராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால மனைவி ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறங்க. பாருங்கள், மேஷராசிக்காரர்கள் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க மேஷராசிக்காரர்கள். அதே போல் மேஷராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், மேஷராசிக்காரர்களுக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான சுக்கிரன் பாருங்க, இந்த மாதம் செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும் ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக நான்காம் இடத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்வது சிறப்புங்க. தாயாருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதே போல் பாருங்கள், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் உங்களுக்கு, குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். அதனால் சுக்கிரன் வந்து கேந்திரத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சுக்கிரன் பாருங்கள், செப்டம்பர் பதினாலு தேதிக்கு பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேதுவை நோக்கி பயணிக்கிறார். அப்போ எப்போ சுக்கிரன் வந்து உங்களுக்கு கேதுவோட நெருக்கமாக இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில் பாருங்கள் சுக்கிரன் கேதுவோட நெருக்கமாக இருப்பார். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பாருங்கள் உங்களுக்கு கேதுவோட நெருக்கமாக இருக்கிறதுனால செப்டம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் ஏதாவது பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே வீண் விவாதங்கள் இதெல்லாம் ஆகாதுங்க. செப்டம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில் இந்த தேதிகளில் பாருங்கள் உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் ஏழாம் அதிபதி கேதுவை நோக்கி பயணிக்கிறார். உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. எப்போன்னா செப்டம்பர் இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில், இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில் உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணுங்க. அதே போல் ஒரு தொழில் பார்ட்னருக்குள்ளே பாருங்கள் எதுவும் பிரச்சனை வராமல் பார்த்துக்குங்க. அதே போல் நண்பர்களுக்குள்ளே உங்களுக்கு பாருங்கள் பிரச்சனை தெரியும் செப்டம்பர் வந்து இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில். அதே போல் ஏதாவது ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில் வெளிநாடு செல்வதை தவிர்க்கலாங்க. இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். மற்றபடி பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பலமாக இருக்கிறதுனால எதையும் வெல்லக்கூடிய ஒரு பராக்கிரமங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்.
அதே போல் சூரியன் பாருங்கள், உங்களுக்கு நல்ல வலுவாக இருக்கிறார். சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறார். சூரியன் வந்து கேதுவோட எப்போ நெருக்கமாக இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த தேதிகளில். அப்போ இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த தேதிகளில் புதிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் பாருங்கள் ஏதாவது பிரச்சனை வரும் செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த தேதிகளில். அதே போல் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ஒரு சிலர் குழந்தைக்காக, அதாவது ஏதாவது குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி ஏதாவது டாக்டரை பார்க்க போகிறீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த தேதிகளை தவிர்க்கணுங்க. இந்த தேதிகளில் நீங்கள் வந்து போய் டாக்டரை பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு சரியான காலகட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த காலகட்டத்தில் டாக்டரை பார்ப்பது உங்களுக்கு சிறப்பு தராது. அப்போ குழந்தைகள் வேண்டி நீங்கள் மருத்துவ செலவு செய்கிறீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த தேதிகளை தவிர்க்கணும். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பாருங்கள் சரியாக இருக்காது. இந்த காலகட்டத்தில் புதிய திட்டங்கள் எதுவும் நீங்கள் செய்ய வேண்டாம் செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த தேதிகளில். அதே போல் தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க, பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த தேதிகளில். அதே போல் மேஷராசிக்காரர்களுக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதியான புதன் பகவானும் பாருங்கள் கேதுவோட நெருக்கமாக இருப்பார். அப்போ குடும்பத்தில் பாருங்கள் ஆபரணங்கள் ஏதாவது திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆபரண விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். விலை உயர்ந்த செல்போன்கள் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா அது விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். மேஷராசி பெண்கள் செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த தேதிகளில் ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏதாவது பாருங்கள் உங்களுக்கு ஆபரணங்கள் காணாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த தேதிகளில். அதே போல் பாருங்கள் ஆறாம் அதிபதி கேதுவை நோக்கி போகிறார் அப்படிங்கும்போது உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த தேதிகளில் ஒரு வேலைக்காக அடுத்தவங்களை நாடி போகும்போது இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த தேதிகளை தவிர்க்கலாங்க. அதே போல் மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள் சனி பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். யாரெல்லாம் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு சென்று பிழைக்கிறீங்களோ அவங்களுக்கு பாருங்கள் இந்த ஏழரை சனி கடுமையான பாதிப்புகளை கொடுக்காது. சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது பாருங்கள் வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஏழரை சனி ரெண்டாவது சுற்று வரக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கையில் ஒரு உயர்வான இடத்தை பிடிக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஏழரை சனி காலமாக தான் இருக்கும். அப்போ ரெண்டாவது சுற்று நடக்கக்கூடியவங்களுக்கு பாருங்கள் அதிக கெடுபலன்கள் இருக்காது. இருந்தாலும் யாரெல்லாம் சொந்த ஊரை விட்டு வேறு மாநிலம் வேறு நாட்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நல்லா அதிர்ஷ்டம் இருக்குங்க உங்களுக்கு ஏழரை சனி வந்தாலும். அதே போல் ஏழரை சனி என்னைக்கு வந்ததோ அன்னையிலேருந்து கொஞ்சம் உஷாராக இருப்பது நல்லது. பாருங்கள் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி தான் ஏழரை சனி ஆரம்பித்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழரை வருஷம் உங்களுக்கு ஏழரை சனி இருக்கும். அப்போ ஏழரை சனி காலகட்டத்தில் நம்ம விழிப்பாக இருந்தால் நமக்கு வரக்கூடிய பாதிப்புகளை நம்ம தவிர்க்க முடியும், குறைக்க முடியும்.
அதே போல் குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். குரு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது பாருங்கள், மனசில் கொஞ்சம் தைரியம் குறையிற மாதிரி இருக்கும். அதனால் தைரியத்தை விடக்கூடாதுங்க மேஷராசிக்காரர்கள். அப்போ மொத்தத்தில் பாருங்கள், மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதி செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியை பார்க்குறார். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். இன்னும் சொல்ல போனால் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்குள்ளே பாருங்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்ல முடியாதவர்கள்லாம் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்குள்ளே வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு, உங்கள் ராசிக்கு அதிபதியை அந்நிய கிரகமான சனி பகவான் பார்ப்பதனால். அடுத்து மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் இருபத்தேழு இருபத்தெட்டு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். அதே போல் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் அஞ்சு ஆறு ஏழு, செப்டம்பர் பதினொன்று பன்னெண்டு, செப்டம்பர் பதினஞ்சு பதினாறு, அதே போல் செப்டம்பர் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.